அல்லா பாலி, என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா வண்டலூரிலிருந்து பேசுகிறேன். நீ சேவை செய்ய அநேக ஆலயங்களுக்கு, நான் அமர்ந்திருக்கிற, நான் குடியிருக்கிற ஆலயங்களுக்கு ஆங்காங்கே அந்தந்த பகுதிகளிலே வாழக்கூடிய, அந்தந்த நாட்டிலே நகரத்திலே வாழக்கூடிய என் பிள்ளைகள் செல்லுகிறார்கள். அதுபோலத்தான் நீயும் நீயும் என்னுடைய இந்த ஆலயத்திற்கு, உன்னுடைய அப்பா பாபாவுடைய ஆலயத்திற்கு வருகிறாய் வருகிறாய். எதை எதை எதிர்பார்த்து வருகிறாய்? உனக்கு என்ன எதிர்பார்ப்பு என்பது எனக்கு தெரியாதா? நீ சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஆசைப்பட்டு என்னிடத்தில் வருகிறாய். உனக்கு பெரியதாக தர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். சின்ன சின்ன விஷயங்களை நீ ஆசைப்பட்டு என்னிடத்தில் கேட்கிறாய். நீ என் பிள்ளை, இவைகளெல்லாம் உன்னாலே முடித்து கொள்ள முடியும். இந்த சின்ன சின்ன விஷயங்களை இந்த வாழ்க்கையிலே உன்னாலேயே சரி செய்து தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். அதையும் தாண்டி அதையும் தாண்டி மிகப்பெரிய சாதனையாளனாக உன்னை மாற்றுவதற்காக நான் முயன்று கொண்டிருக்கிறேன். நீயோ கீழே கீழே சென்று விழுகிறாய். சிறியதற்காக அலைகிறாய், சின்ன விஷயத்திற்காக அழுகிறாய், சின்ன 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 ஆசையை வளர்த்து கொள்கிறாய். அதை தாண்ட வேண்டும். நீ உன்னுடைய உன்னுடைய சேவையை உன்னுடைய சேவையை செய்கின்ற பொழுது என்னை நினைத்து செய். உன் குடும்பத்தையும் உன்னுடைய தொழிலையும் உன்னுடைய வியாபாரத்தையும் நினைத்து செய்யாதே. நீ உன்னுடைய குடும்பத்திலே சண்டையிட்டு கொண்டு சில நேரங்களிலே என்னுடைய பிரார்த்தனை கோபுரத்திற்கு வந்து விடுகிறாய். அப்படியும் செய்யாதே. இங்கு வந்து என்ன செய்கிறாய்? இங்கு வந்தாலும் கூட அதையே தான் நினைக்கிறாய், அதையே நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆத்ம சிந்தனையை வளர்த்துக்கொள். உன் சிந்தனை உந்த லௌகீக வாழ்க்கையிலிருந்து வெளியே வர வேண்டும். எதற்காக நீ இங்கு வந்தாய்? யார் உன்னை அனுப்பியது? என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? உனக்கு என்ன தேவை? நீ எங்கு செல்ல வேண்டும் என்பதை ஒரு நாளும் சிந்தித்தது இல்லை. எந்த பிள்ளை ஆத்ம சிந்தனையை புறக்கணித்து விட்டு வெறும் சமூக சேவையில் ஈடுபட்டிருக்கிறானோ அந்த பிள்ளை தன்னுடைய வெற்றி மீதும் தன்னுடைய நற்குணங்களையும் நினைத்து மயங்கி விடுகிறான்.
தன்னை தானே சமூக சேவகர்களாக பார்க்க ஆரம்பித்து விடுகிறான். இந்த நிலையில் அவன் தன்னுடைய அந்த காரியங்களை எல்லோரும் புகழ வேண்டும் என்றும் தான் சொல்லுவதை எல்லோரும் கேட்க வேண்டும் என்றும் எதிர்பார்ப்பான். அவனிடத்திலே பெருகிவிடும் தற்பெருமை அவனை அநேகம் பேருக்கு அதுவே எதிரியாக்கிவிடும். இதனால் அவனுடைய உலக சேவை உண்மையான சமூக சேவையாகாமல் சமூகத்திற்கு நாசம் விளைவிக்கக்கூடியதாக மாற்றிவிடுகிறது. உன்னுடைய இந்த சிந்தனை இந்த சிந்தனை மாற வேண்டும், மாற வேண்டும். நீ எந்த எந்த தேசத்திற்காக, எந்த மக்களுக்காக, எந்த சமுதாயத்திற்காக நீ சேவை செய்கிறாயோ அந்த சமுதாயமே சில நேரங்களிலே உன்னை தூற்றக்கூடிய நிலை வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் சொல்லுகிறேன். உன்னுடைய உன்னுடைய சுகம் துக்கம் எங்கிருந்து உற்பத்தி ஆகிறது, அதை அந்த மனதை ஒரு கட்டுக்குள்ளாக கொண்டு வர வேண்டும். அதுதான் ஆன்மீகம். அதனால் அதனால் தான் நீ வளர முடியும். உன்னை மனிதனாக்கும் சக்தி இந்த பண்பாட்டில் தான் இருக்கிறது. இந்த பாரத நாட்டினுடைய பண்பாடு உனக்கு கற்றுத்தருவது என்னவென்றால், மனிதனை மனிதனை மனிதன் நேசிக்கவே பிறந்திருக்கிறான், சண்டையிட்டு சாவதற்கு அல்ல. உன்னுடைய பணிகள் ஒழுங்கான முறையில் நடந்து கொண்டிருந்தால் இந்த பண்பாட்டின் சூரிய உதயம் கட்டாயமாக உண்டாகும். நீ அமைதி, சாமர்த்தியம், சக்தி இவைகளை விரும்பினால் உன்னுடைய அந்தராத்மாவின் உதவியை நீ நாட வேண்டும். நீ உலகத்தை ஏமாற்றலாம், உலகத்தை ஏமாற்றலாம், ஆனால் மனசாட்சியை மனசாட்சியை உன்னால் ஏமாற்றவே முடியாது. நீ செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் உன்னுடைய மனசாட்சியின் சம்மதத்தை பெற்றுக்கொண்டால் விவேகம் என்கின்ற பாதை உனக்கு நட்டம் அடையவே அடையாது. இது கட்டாயம். உலகமே உன்னிடத்திலே விரோதம் கொண்டாலும் நீ உன்னுடைய மனசாட்சியின்படி அது சொல்லுகின்ற அந்த சொற்படி நடந்து கொண்டால் நீ கண்டிப்பாக வெற்றி கொள்வதை யாராலும் யாராலும் தடுக்கவே முடியாது. என்னால் கூட அதை தடுக்க முடியவே முடியாது. ஒரு பிள்ளை நல்ல பிள்ளையாக, திறமையுள்ள மாணவனாக வளர்ந்து அவன் நல்ல சரியான பதிலை எழுதியிருந்தால் யாராலும் என்னால் கூட அதற்கு குறைவான மதிப்பெண்ணை தர முடியாது. அதுபோலத்தான் உன்னை உன்னை உயர்வாக நினைத்துக்கொள். நீ என்னுடைய பிள்ளை என்பதை அறிந்து கொள். சின்ன சின்ன ஆசைகளை வளர்த்து கொள்ளாதே, பெரிய ஆசையாக வளர்த்துக்கொள். பெரிய ஆளாக உன்னை வளர்த்துக்கொள்.
நான் இருக்கிறேன். சரித்திர புகழ் வாய்ந்த என் பிள்ளையாக உன்னை உன்னை நினைத்துக்கொள். அப்பொழுதுதான் நீ பெரிய பிள்ளையாக, என் பிள்ளையாக, வெற்றி பிள்ளையாக வளர்வாய். அதற்காகத்தான் உனக்காக நான் உழைக்கிறேன். இதோ அவ்வப்பொழுது வந்து எனக்காக நீ செய்த சேவையை நான் கணக்கில் வைத்துக் கொள்கிறேன், கணக்கில் வைத்துக் கொள்கிறேன். நீ நீ செய்த சேவைக்காக நீ ஒரு ரூபாய்க்கு செய்தால் நான் ஆயிரம் ரூபாய்க்கு திரும்பிச் செய்வேன். உனக்கு நான் சேவை செய்வேன், உனக்கு நான் சேவை செய்வேன். நீ நீ மனிதன் அல்ல, மகான், என்னுடைய பிள்ளை. அப்படித்தான் உன்னை வளர்த்தெடுக்கப் போகிறேன், வார்த்தெடுக்கப் போகிறேன், வார்த்தெடுக்கப் போகிறேன். அல்லாஹ் மாலிக்.